அரோரா நேற்று கானா வினோத்தை உட்கார வச்சு பயங்கரமாக வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அந்த கான்வர்சேஷனை பார்க்கும்போது எனக்கு வந்து புரிஞ்சு, இவ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணுறா, பட் வந்து இது என்னன்னு தான் வந்து புரிய மாட்டேங்குது. அந்த ஒரு விஷயம் அவள் சொல்கிறத நல்ல விதமாகவும் எடுத்துக்கலாம், அவள் சொல்கிறத வேறு மாதிரியே வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த இடத்துல கானா வினோத்துக்கு இந்த கான்வர்சேஷன் அப்படின்றது தேவையில்லாத ஒன்றாக தான் வந்து தெரியுது. அப்படி என்ன கான்வர்சேஷன் வந்து நம்ம அரோரா கானா வினோத்துக்கிட்ட வந்து வச்சு அப்படின்னா, கானா வினோத்தை வந்து கூப்பிட்டு பக்கத்தில் வந்து உட்கார வச்சு மணி பாக்ஸ் சம்மந்தம் வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்படி வந்து பேசும்போது இப்போ நான் வந்து அந்த டிக்கெட் டு ஃபினாலேவுக்கான அந்த இது டிக்கெட் வந்து என் கையில் வந்து வச்சுருக்கேன். மற்ற 5 பேர் வந்திருக்காங்க. இந்த பணப்போட்டி டாஸ்க் வரைக்கும் மொத்தம் 6 பேருமே வந்து விளையாடுறோம். ஸோ இதில் நான் எடுக்காமல், அதாவது நான் வந்து டிக்கெட் டு ஃபினாலேவில் வந்து இருக்கிறதுனால நான் எடுக்காமல் மற்ற 5 பேர் இருக்காங்க. அவங்கள யாராவது ஒருத்தவங்க வந்து எடுத்தாலோ இல்லை வந்து நான் எடுத்தாலோ வந்து ரிமைனிங் வந்து 5 பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த 5 பேரில் ஒருத்தங்க கண்டிப்பாக இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவிக்ஷன் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தோம் அப்படின்னா மிட் வீக் எவிக்ஷன் சொல்லிட்டு ஒருத்தவங்களும் எடுப்பாங்க. அதே மாதிரி அந்த ஃபினாலே அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு ஒருத்தவங்க வந்து எவிக்ஷன் பண்ணிட்டு 2 பேர் வந்து ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் வந்து நம்ம அரோரா வந்து கானா வினோத் கிட்ட வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். 6 பேர் இருக்காங்க. 6 பேர்த்தில் டிக்கெட் டு ஃபினாலே இவ்வளோ வந்து இருக்கிறதுனால அரோரா வந்து நான் எடுக்கிறதுக்கு வந்து யோசிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறா. நான் எடுக்காமல் மற்ற 5 பேரில் ஒருத்தங்க எடுத்தாலும் நம்ம 5 பேர் வந்திருக்கோம், நம்ம 5 பேரில் ஒருத்தவங்க வந்து எவிக்ஷன் ஆகி வந்து வெளியில் போக போகிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நான் எடுத்தாலும் மற்ற இருக்கக்கூடிய 5 பேரில் ஒருத்தவங்க வந்து எவிக்ஷன் ஆகி வந்து வெளியில் போக போகிறாங்க. இது வந்து இந்த சாட்டர்டே வந்து நடக்க போகுது. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, கானா வினோத் வந்து கேட்குறாரு, ஏமா நீயே எடுக்கலாமே அப்படின்னதுக்கு, இல்லை நான் வந்து எடுப்பேன், ஏன் வந்து எடுக்க யோசிக்கிறேன் அப்படின்னா பணத்தோட வேல்யூ வந்து நெக்ஸ்ட் வீக் போகும்போது வந்து உயரும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நான் நெக்ஸ்ட் வீக் நெருங்கும் போது நான் வந்து எடுத்தேன் அப்படின்னா திரும்ப போயிட்டு நான் ரிட்டன் வந்து ஆதிரை உள்ளே வரும்போது அவங்க கூட சேர்ந்து வந்து நான் உள்ளே வந்துடுவேன். ஸோ அப்படி வந்து நான் திரும்ப வரும்போது எனக்கு அந்த 1 வீக்கான பேமெண்ட் வந்து கிடைக்கும். லாஸ்ட் சீசனில் பூர்ணிமாவும் இதே மாதிரி தான் வந்து பண்ணா 10 லட்சம் ரூபாய் வந்து எடுத்துட்டு வெளியில் போயிட்டா. ஸோ வெளியில் போயிட்டு திரும்பவும் 4 நாள்லேயே திரும்ப வந்தா. ஸோ அவள் வந்து திரும்ப வரும்போது அவருக்கு அந்த 1 வீக்கான பேமெண்ட்டும் வந்து கிடைச்சிது, அந்த அமௌண்ட் வந்து கிடைச்சிது. அதனால் இந்த மாதிரி வந்து பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் எடுக்க போகிறேன்னு வந்து டேரெக்டாக வந்து சொல்ல, நான் வந்து எடுக்க யோசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னான். அதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு சில வார்த்தைகள் சொன்னதுனால அந்த இடத்துல வந்து கானா வினோத்தை நல்லா வந்து கூர்ந்து வந்து கவனிக்கிறாரு. ஓஹோ, அப்போது நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த அமௌண்ட்டும் வந்து வந்துடும், அதே மாதிரி நம்ம வந்து இத்தனை நாள் இருந்ததுக்கான சேலரியும் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து யோசிக்கிறாரு. அது அந்த இடத்துல அவர் வந்து ஏன் யோசிச்சாருன்னு சொல்லி எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியவே இல்லை. அவர் வந்து என்னவோ சொல்கிறா ஏதோ சொல்கிறான்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டுலாம். உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க. பிரவீன் காந்தி ரம்யாலாம் வந்து நேரடியாகவே வந்து வார்னிங் பண்ணால், கானா வினோத்னா நீ தான் வந்து டாப்பில் இருக்க, தயவு செஞ்சு அந்த பணப்பெட்டி பக்கம்லாம் வந்து கையை வச்சிடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே பார்த்தீங்கன்னா வந்து நேருக்கு நேரே வந்து சொன்னாங்க. ஆனால் ஏன் வந்து இந்த கானா வினோத் வந்து இதை புரிஞ்சிக்காம இந்த ஆள் போயிட்டு இந்த மாதிரி வந்து தூக்குறாரு, பணப்போட்டியை வந்து எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. அவருக்கு மைண்ட் செட் வந்து என்னவாயிடுச்சு அப்படின்னா, ஸோ நம்ம ஒன்றும் வீட்டுக்குள்ளே ஒன்றும் பெருசாக வந்து பண்ணலை, ஸோ நம்மளை விட நல்லவங்க வந்து வீட்டில் வந்து ப்ளே பண்ணுறவங்க வந்து இருக்காங்க, அந்த ஓட்டுகள் வந்து மற்றவங்களுக்கு தான் வந்து போகும். ஒருவேளை நாம் வந்து இதை நம்பி இருந்து நம்மளால் வந்து பணப்போட்டி எடுக்க முடியாமல் போய் நம்ம வின்னர் ரன்னர் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்து வர முடியாமல் போயிட்டோம் அப்படின்னா இத்தனை நாள் இருந்ததுக்கான சம்பளம் தான் வரும். ஒரு ஸ்மார்ட் மூவ் அப்படின்னா பணத்தை எடுத்து வெளியில் போகிறது தான் வந்து ஒரு ஸ்மார்ட் மூவாக இருக்கும். ஸோ பணமும் வந்துடுது, அதே மாதிரி இத்தனை நாள் இருந்ததுக்கான சேலரியே வந்துடுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கானா வினோத் வந்து யோசிச்சிருக்காரு. அது ஏன் யோசிச்சார் அப்படின்னா அவருடைய அந்த கண்டிஷன். ஸோ நம்மளுக்கு வந்து பணம் வந்து தேவையாக இருக்குது, ஸோ நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பணமும் வந்து வந்துடுது அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்தார். பட் அவருக்கு வந்து அந்த நிகழ்ந்த காலத்தில் நடக்கக்கூடிய இது வந்து அவருக்கு வந்து புரியல. அதே மாதிரி என்ன அப்படின்னா வீட்டுக்குள்ளே அவர் வந்து யாரையும் வந்து ட்ரஸ்ட் பண்ணலை. இதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். ரம்யா வந்து சொன்னதாக இருக்கட்டும், இல்லை மற்ற ஹவுஸ்மேட்ஸ் வந்து நேரடியாக சொன்னதாக இருக்கட்டும், அவரால் வந்து ட்ரஸ்ட் பண்ண முடியல. இவங்க யாருமே வந்து நல்லதுக்கு சொல்ல மாட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்து பழகிட்டாரு. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஒரு சூனிய வீடு மாதிரி தான். இந்த வீட்டில் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து உறுதிப்பட சொல்ல முடியாது. எல்லாமே வந்து கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சூனிய பொம்மைகள் மாதிரி தான். ஸோ யார் சொல்லி நம்ம நம்பி நம்ம இதே இருக்க வேணாம், நம்மளுக்கு என்ன தோணுதோ அதன்படி வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் ஒரு கொஞ்சம் என்ன சொல்கிறது, அவர் சைட்லேருந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு ஸ்மார்ட் மூவ். ஆனால் நம்ம சைட்லேருந்து பார்க்கும்போது இவ்வளோ நாள் ஓட்டு போட்டு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி நம்ம இவ்வளோ நாள் ஓட்டு போட்டதுக்கு வந்து ஒரு மதிப்பு இல்லாமல் போச்சு. இன்னைக்கு அந்த இடத்துக்கு தகுதியே இல்லாத ஆட்கள் வந்து அந்த இடத்துக்கு வராங்களே. திவ்யா மேலவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சீரியலில் இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து பெண்கள் ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் இருந்தாலுமே அவங்க மேலேயும் வந்து பெருசாக வந்து டைட்டில் அடிக்கின்ற அளவுக்குலாம் வந்து பெரும்பாலும் வந்து மக்களுக்கு வந்து ஈடுபாடு வந்து கிடையாது. அதே மாதிரி வந்து மற்ற ஹவுஸ்மேட்ஸ் மேலே வந்து சுத்தமாகவே வந்து கிடையாது. சபரி மேலே கூட வந்து சும்மா ஒரு லைட்டாக வந்து ஒரு கருணை வந்து காட்டுவாங்களே தவிர மற்றபடி வந்து வேறு யார் மேலேயும் வந்து மக்களுக்கு வந்து ஈடுபாடே வந்து கிடையாது. நீங்கள் வேணா பாருங்கள், ரெண்டில் ஒன்று சொல்கிறேன், ஸ்கேம்ட்ராவோ இல்லை வந்து அரோராவோ இவங்க ரெண்டு பேரில் ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக இது ரன்னராக வந்துருவாங்கன்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஆனால் கண்டிப்பாக போகிற போக பார்த்தீங்கன்னா இவ திவ்யா வந்து டைட்டில் அடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் லீஸ்ட்டாக இருந்துமே 1,40,000 ஓட்டுகள் நான் வந்து நேற்று பார்க்கும்போது 1,40,000 ஓட்டுகள் வந்து கானா வினோத்துக்கு இருந்தது. 75,000 ஓட்டுகள் தான் வந்து திவ்யாவுக்கு இருந்தது. ஸோ அந்த ஓட்டுகள் எல்லாமே அப்படியே வந்து திவ்யாவுக்கு வந்து ஜம்ப் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குது. ஸோ எதிர்பார்க்காதது ஒரு சம்பவம் வந்து நடக்குது. இந்த ஆள் வந்து ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சத்தியமாக புரியல. ஸோ ஒரு மிடில் கிளாஸு நம்மளுக்கு வந்து பண தேவைகள் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த நேரத்தில் எடுக்கிற முடிவு இது வந்து சரியான முடிவாக இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு எடுக்கிறதான். மனுஷன் வந்து வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் தான் வந்து ஃபீல் பண்ணிப்பாரு, பெரிய தப்பு பண்ணிட்டோம்டா, ஏடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமாடா, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் இருந்து மக்கள் இவ்வளோ அன்பு கொடுத்து இவ்வளோ பாசம் கொடுத்து நம்ம வந்து முட்டாளாக வெளியே வந்துட்டோமாடான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணியிருப்பாரு. ஃபேமிலியெல்லாம் பாக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா தவட மேலே நிறைய இழுத்துருப்பான்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? அதே மாதிரி இந்த அரோரா வந்து உட்காந்து இந்த மாதிரி வந்து பேசுனது ஒரு விதத்தில் அவ வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஸ்மார்ட் மூவ் மாதிரி தான் வந்து பேசுகிறான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை இவர் வந்து யோசிச்சாரு, நம்ம இந்த ஸ்மார்ட் மூவ் வந்து பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் திங்க் பண்ண மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் போடுங்க. அதே மாதிரி இந்த கான்வர்சேஷன் அப்படின்றதே வந்து வினோத்துக்கிட்ட தேவையில்லாத ஒன்று மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆரம்பத்துல இருந்தே வினோத் டைட்டில் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கூட ஒரு கான்வர்சேஷன் அரோரா வந்து வச்சிருக்கும் போது குறுக்க வந்த கௌசிக் மாதிரி அவர் டைட்டில் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து வன்மத்தோடு தான் அரோரா வந்து இருந்தா. ஸோ எப்படியும் உட்கார வச்சு ஒரு மண்டையை வந்து கழுவி ஏதாவது ஒன்று பண்ணி வந்து அமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாப்பிக்கை வினோத் கிட்ட பேச வேண்டிய காரணமே வந்து கிடையாது. வினோத் கிட்ட பேசி வினோத்துடைய மண்டையை வந்து ஒரு மாதிரி கழுவிருக்கா. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இன்னைக்கு ஈவினிங் தான் வந்து 18 லட்சம் வந்து வரப்போகுது. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ அவங்கள யார் வந்து என்ன மாதிரி வந்து இன்னும் மைண்ட் வாஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. எபிசோடு போக போக தான் தெரியும். பட் இந்த ஒரு இடத்துல இருந்தே நம்ம மனசு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ பணப்பெட்டி அமௌண்ட் வந்து வேல்யூ ஏறுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இருந்தே நம்மளால வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி.